அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி. பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. நாம் இன்றைய காணொளியில் காணவிருப்பது முதலாம் ஆண்டு மாணவர்களின் தமிழ் பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் என்னும் இலக்கிய வரலாறு கட்டுரை. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சங்க இலக்கிய நூல்கள் பார்த்திருக்கோம், 8 தொகை 10 பாட்டுன்னு. சங்க காலத்துக்கு அடுத்து சங்க மருவிய காலத்துல எழுதப்பட்ட நூல்கள் தான் சங்க மருவிய இலக்கியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். இந்த பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, அடி அளவால சிறியதாக இருக்கக்கூடிய 18 நூல்களை கொண்டதுதான் இந்த பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். இந்த பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். இது அகம் சார்ந்தது, புறம் சார்ந்த நூல்கள், நீதி இலக்கிய நூல்கள் அப்படின்னு 3 பிரிவா பிரிக்கப்பட்டிருக்கு. எதுக்காக இந்த சங்க மருவிய கால இலக்கியங்கள் எழுதப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சங்க காலத்தோட இறுதி பகுதியில ஆடம்பரமும் ஆரவாரமும் மிக்கதாக இருந்தது. அப்படி இருந்த சமயத்துல தடம் புரண்டு போன நம்மளோட தமிழ் சமுதாயம் வந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்திற்கு ஆளானது. அதன் பிறகு களப்பிரர்களோட ஆட்சி ஏற்பட்டது. அந்த களப்பிரர்களோட ஆட்சி சமயத்துல எண்ணற்ற தமிழ் நூல்கள் எழுத முடியாத சூழல் ஏற்பட்டது. மக்களும் ஒழுக்க கேடுகளால் நிறைந்தவர்களா காணப்பட்டாங்க. அப்படிப்பட்ட மக்களை சரியா நிலைப்படுத்தவும் அறம் கற்பிக்கவும் வாழ்க்கைக்கு எது நீதி என்பதை உணர்த்தவும் எழுதப்பட்ட இலக்கியங்களா இந்த சங்க மருவிய கால நூல்கள் பார்க்கப்படுது. இந்த சங்க மருவிய கால நூல்கள் 18ஐயும் நாம ஒன்னொன்னா பார்த்துட்டு வரலாம். முதல்ல இந்த சங்க பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள்ல நீதி இலக்கியங்கள் பத்தி பார்க்கலாம். இந்த 18 நூல்களில் 11 நூல்கள் நீதியை மக்களுக்கு சொல்லும் கூடிய வண்ணம் அமைந்திருக்குது. அப்படி நீதியை சொல்லக்கூடிய நூல்கள் என்னென்னு நம்ம பார்த்தோம்னா, திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. இந்த 11 நூல்கள் தான் மக்களுக்கு தேவையான அறக்கருத்துக்களை நீதிய சொல்லக்கூடிய நூல்களா காணப்படுது. அந்த வரிசையில நாம முதல்ல பார்க்க இருக்கக்கூடியது நாலடியார். நாலடியார் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த நாலடியார் அப்படின்ற நூல் சமண முனிவர்களால எழுதப்பட்ட நூல் அப்படின்னு அறியப்படுது. இந்த நாலடியார்ல மொத்தம் 400 பாடல்கள் காணப்படுகிறது.
இந்த நாலடியார்ல இருக்கக்கூடிய 400 பாடல்களும் வெண்பாவால் இயற்றப்பட்டது. இந்த நூலை தொகுத்தவர் பதுமனார் என்று நம்ம அறிய முடியுது. இந்த நூலுக்கு வேறு பெயர்களும் காணப்படுது. அது என்னன்னு பார்த்தோம்னா நாலடி 400, வேளாண் வேதம் அப்படின்ற வேறு பெயர்களும் நாலடியார் என்னும் நூலுக்கு அமைந்திருக்கிறது. இந்நூல் திருக்குறள் மாதிரியே அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. திருக்குறள் எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது திருக்குறள் போலேயே மூன்று பிரிவுகளா பிரிக்கப்பட்டு மக்களோட வாழ்க்கைக்கு தேவையான அறக்கருத்துக்களை சொல்லி கொடுக்கறதுனால இது திருக்குறளுக்கு அடுத்தபடியா மதிக்கக்கூடிய பெரிய நூலா நாலடியார் கருதப்படுகிறது. அடுத்து நாம பார்க்க போறது நான்மணி கடிகை. நான்மணி கடிகை என்னும் நூலை எழுதியவர் விளம்பி நாகனார் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர். இந்த நான்மணி கடிகையோட காலம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கிபி 4ஆம் நூற்றாண்டு. இந்த பாடலும் வெண்பாவால இயற்றப்பட்ட பாடல். நான்மணி கடிகையில மொத்தம் 106 அறக்கருத்துகள் காணப்படுகிறது. வாழ்க்கைக்கு தேவையான நான்கு அறக்கருத்துகளை எடுத்து சொல்வதுதான் இந்த நூலோட சிறப்பா காணப்படுகிறது. இது எந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாம் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னதான் ஒரு நல்ல மணியில அழுக்கு சேர்ந்தாலும் அந்த மணி தன்னோட பெருமை குறையாது. கீழ் மக்களிடம் என்னதான் நம்ம புத்தி சொன்னாலும் அவங்களோட நடத்தைகள்ல மாற்றம் இருக்காது. இது போன்ற நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடியதா இந்த நான்மணி கடிகை அப்படின்ற நூல் காணப்படுகிறது. நன்றி.